ஒரு நிமிஷம் கேளுங்க. நீங்கள் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் மேடையில் உட்காந்துருக்கிறப்ப அவங்க கையை அப்சர்வ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வச்சுட்டு இருப்பாங்க. இப்படி வச்சுட்டு அவங்க ஏதாவது ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இது வந்து கூர்ந்து அவங்க கவனிக்கிறதுக்கு அவங்களால உபயோகமாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, K R U P A V I B E S. ரெண்டாவது முத்திரை, அதுக்கு வந்து அக்னி முத்திரைன்னு சொல்கிறோம். இதுக்கு உத்தரபோதி முத்ரான்னு இன்னொன்று இருக்குங்க. அது எப்படின்னா இந்த கை ரெண்டையும் பூரா அப்படி கோத்துப்பாங்க. இந்த விரல் ஃப்ரண்ட்டு, இந்த விரல் இது, இது அப்படியே மடியில் வச்சுப்பாங்க. இந்த மாதிரியான நீங்கள் பார்த்துருக்கலாம். இது வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து ஒரு ஆளுமை தன்மையை கொடுக்குற ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு கிடைக்கும். இது இந்த இது வந்து ரெண்டாவது முத்திரையாக நீங்கள் பார்த்துருக்கலாம். மூணாவது முத்திரை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது, இந்த கை விரல்கள் இதுக்கு மேலே இப்படி வச்சுக்கிட்டு மடியில் சென்டரில் வச்சுக்கிறது. இது வந்து உங்களுக்கு ஃபோக்கஸ்டாக இருக்க, இது தியான முத்ரா, ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நீங்கள் எந்த டைப்பு நீங்கள் ஃப்ரண்ட்டில், அதாவது பொது சபையில் இருக்கிறப்ப இல்லை நாற்காலியில் உட்காந்துருக்கிறப்ப இதில் ஏதாவது ஒரு முத்திரை உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஃபோக்கஸ்டாகவும் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாகவும் அதே நே நேரத்தில் மன அமைதியோடையும் உங்களால் இருக்க முடியும். முயற்சி தான் செஞ்சு பாருங்களேன். Thank you so much. Bye bye.